Shree TV நேயர்களுக்கு வணக்கம். மெல்ல தெளிந்து சொல் நிகழ்ச்சியில் மீண்டும் ஒரு முறை உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. இன்னைக்கு எதுக்காக இந்த நிகழ்ச்சி அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, ஜமாயத் உலேமா இ ஹிந்த் அதனுடைய தலைவர் மௌலானா மஹமூத் மதானி அவர்களுடைய பேச்சுத்தான் நம்ம இந்த செய்தியை நம்ம சிந்திக்க தூண்டியிருக்கிறது. ஏ அதற்கு இந்த அவருடைய பேச்சுக்கு முன்னாடி நம்ம ஜமாயத் உலேமா இ ஹிந்த் அப்படிங்கக்கூடிய இந்த அமைப்பு, இது நம்ம நாட்டில் சுதந்திரத்திற்கு முன்னாடியிலிருந்து இயங்கி வந்த அமைப்பு தான். இந்த அமைப்பு வந்து கிலாஃபத் மூமெண்ட்டில் பங்கெடுத்து கொண்ட ஒரு அமைப்பு. அதன் பிறகு இந்த அமைப்பு வந்து ஒரு ரெண்டு ஃபேக்ஷனாக உடைகிறது. அப்போ பாகிஸ்தானை ஆதரித்த ஒரு அமைப்பு இந்த அமைப்பு அப்படின்னு சொல்லணும். இன்னும் சொல்லப்போனால் இந்த அமைப்பு ஹிந்துக்களை காஃபிர்கள் தான் என்று அழைக்க வேண்டும் என்று உறுதியோடு சொன்ன ஒரு அமைப்பு. ரெண்டாயிரத்தி ஒம்போதுல வந்தே மாதரம் பாடல், அது வந்து முஸ்லிம்களுக்கு எதிரான ஒரு பாடல் அப்படிங்கக்கூடிய ஒரு ரெசல்யூஷனையும் அவங்க வெளியிட்டார்கள். இன்னும் சொல்லப்போனால் ராமர் கோவில் தீர்ப்புக்கு எதிராக தொடர்ந்து பேசி வரக்கூடிய ஒரு அமைப்பினர். இதனுடைய அமைப்பினுடைய இந்த போர்வையில் இப்போ அவர் என்ன பேசியிருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அவர் என்ன சொல்றாருன்னா, ஜிஹாத் அப்படிங்கிற வார்த்தை என்பது இங்கே தவறாக கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. ஜிஹாத் என்பது எப்பொழுதுமே புனிதமானதுதான் அப்படின்னு சொல்லிட்டு அடக்குமுறை எங்கிருக்கிறதோ அங்கெல்லாம் ஜிஹாத் என்று இருக்கும் அப்படி என்று சொல்லியிருக்கிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்? இப்போ அவர் ரொம்ப தெளிவாக சொல்லிட்டார், ஜிஹாத் என்பது ஒரு போர் தான் என்பது இதன் மூலமாக அவர் நம்ம ஒத்துக்கிறாரு. அப்புறம் எப்படி மிஸ்கான்செப்ஷன் அப்படிங்கிறதையும் சொல்றார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அப்போ மிஸ்கான்செப்ஷன்னு சொல்லிட்டு அது போர் என்பதையும் தெளிவாக ஒத்துக்கொண்டிருக்கிறார்கள். சரி, அப்போ அடக்குமுறை இப்போ எங்க இருக்கு அப்படிங்கிற கேள்விக்கு இப்போ நம்ம வருவோம். இப்போ இந்தியாவில் அதாவது துலுக்கர்களுக்கு எதிரான அடக்குமுறை இங்கே நிலவுவதாக அவங்க சொல்றாங்க. இங்கே என்ன அடக்குமுறை இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஒரு உண்மையை நம்ம இப்போ கேட்கணும். இப்போ நம்ம நாட்டுக்கு வெளிநாடுகள், அதாவது வெளிநாட்டு துலுக்கர்கள் இங்கே நம்ம நாட்டை நோக்கி ஊடுருவி அதிக அளவில் ஊடுருவல்காரராக வருகிறார்கள். குறிப்பாக இன்னைக்கு பாகிஸ்தான், வங்கதேசம் போன்ற நாடுகள்லேருந்து அதிக அளவில் ஊடுருவி வருகிறார்கள். அப்படின்னா இப்போ நம்ம நாட்டில் ஒருவேளை அடக்குமுறை என்பது அதிகமாக இருக்கிறது அப்படின்னு சொன்னால் எதுக்கு நம்ம நாட்டை தேடி வரணும்? ஆக்சுவலாக இங்கே இங்கே வந்து ஒரு நல்ல ஒரு சூழ்நிலை இருப்பதனால தானே இந்தியாவை நோக்கி இங்கே வருகிறார்கள். அப்போ இங்கே அடக்குமுறை இருக்கு அப்படின்னு சொன்னால் இங்கே யாரும் வரப்போறது இல்லை. என்ன பண்ணியிருப்பாங்க? மாறாக இங்கிருந்து வெளியேறி எதெல்லாம் துலுக்க நாடுகளாக இருக்கோ அந்த நாடுகளுக்கெல்லாம் போயிருக்கலாம். இப்போ நம்மளே இவர்கிட்ட என்ன கேள்வி கேட்குறோம்னா, உண்மையிலேயே உங்களுக்கு இங்கே அடக்குமுறை இருக்கு, உங்களால் இங்கே சுதந்திரமாக செயல்பட முடியலை, சுதந்திரமாக பேச முடியவில்லை அப்படின்னு சொன்னால் எதுக்காக நீங்கள் இங்கே இருக்கணும்? நீங்கள் நேராக பாகிஸ்தானுக்கோ இல்லை சவுதி அரேபியாவுக்கோ இல்லை ஏதாவது உங்களுடைய துலுக்க நாடுகளுக்காக நீங்கள் சென்று இருக்கலாமே, ஏன் செல்லவில்லை?
அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது இல்ல? சரி, இவ்வளவு தூரம் அப்ரஷன் பத்தி இங்க இந்தியாவில் இவ்வளவு அப்ரஷன் இருக்கு என்று பேசுபவர் சீனாவில் இன்னைக்கு உய்குர் முஸ்லிம்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய ஆபரேஷன்கள் பத்தி ஏன் பேசுவதில்லை? பேசியிருக்கணும் இல்லையா? கண்டனங்களை கொடுத்திருக்கலாம் இல்லையா? ஏன் பேசுறது இல்லை? அப்ப உண்மையிலேயே இங்கு எந்த விதமான ஒரு அடக்குமுறையும் இல்லாமல் சுதந்திரமாக, நீங்க ஒரு விஷயம் இவ்வளவு தூரம் அவர் பேசிவிட்டு பேசினதுக்கு அப்புறமும் சுதந்திரமாக இந்த நாட்டில் நடமாடி கொண்டிருக்கிறார். இவர் மேல எந்த வழக்கோ இல்ல கைதோ எதுவும் செய்யப்படல, சுதந்திரமாக தானே நடமாடிட்டு இருக்கார். அப்ப இங்க ஏதாவது அப்ரஷன் இருந்தா இப்படி பேசியிருக்க முடியுமா? அப்ப இந்த வேண்டும் என்றே அப்ரஷன் இருக்கிறது என்கிற ஒரு விஷயத்தை கட்டமைப்பதற்காகவே இதை அவர் பேசியிருக்கிறார் என்பதை நம்ம தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். அதுவும் அதாவது ஜிஹாத் என்பதை தூண்டிவிடு, இந்த மாதிரி முஸ்லிம்கள் இங்கே வந்து பாதிக்கப்படுகிறார்கள், முஸ்லிம்கள் இங்கே அடக்குமுறை செய்யப்படுகிறார்கள், அதனால் இதற்கு எதிராக கிளர்ந்தெழுந்த வேண்டும் அப்படின்னு சொல்லி முஸ்லிம்களை தூண்டிவிடக்கூடிய ஒருவித பேச்சாகத்தான் நாம் இதை பார்க்க வேண்டும். அதற்கடுத்து இவர் என்ன இன்னும் அதுல பேசியிருக்கார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம் அப்படின்னா, உச்ச நீதிமன்றம் என்பது அரசியல் அமைப்பு சட்டத்தை கடைபிடித்து அதனுடைய தீர்ப்புகள் இருந்தால் மட்டும்தான் அதை உச்ச நீதிமன்றம் என்று சொல்ல முடியும். ஆனால் இன்னைக்கு வரக்கூடிய உச்ச நீதிமன்ற தீர்ப்புகள் எல்லாம் அரசின் அழுத்தத்தினாலேயே இன்னைக்கு வந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை இன்னைக்கு சொல்லியிருக்கார். எதுக்காக இதை சொல்றார் அப்படிங்கிறது நமக்கு எல்லாருக்கும் புரியாதது ஒன்றும் கிடையாது. அயோத்தி ராமர் கோவில் தீர்ப்பை ஒட்டித்தான் இதை அவர்கள் பேசுகிறார்கள் என்பதை நம்மால் தெளிவாக புரிந்து கொள்ள முடிகிறது. ஆனால் இப்ப நம்மளுடைய கேள்வி என்னன்னா, அயோத்தி ராமர் கோயிலினுடைய தீர்ப்பு என்பது ஏதோ சாதாரணமா ஒரு நாள்ல கொடுத்து விட்ட தீர்ப்பு ஒன்றும் கிடையாது. அதற்கு பல ஆதரவு ஆதாரங்கள், ஆவணங்கள், ஏஎஸ்ஐனுடைய ஆவணங்கள், இது எல்லாம் வைத்து அதன் அடிப்படையில் வழங்கப்பட்ட ஒரு தீர்ப்பு தானே. அப்ப எத்தனை தீர்ப்புகள் உச்சநீதிமன்றத்துல இது போல வந்து அரசின் அழுத்தத்தினால் வந்திருக்கு என்று அவரால் சொல்ல முடியுமா? அப்ப சட்டத்திற்கு புறம்பாக இன்னைக்கு உச்சநீதிமன்றம் செயல்படுகிறது என்று இன்றைக்கு உச்சநீதிமன்றத்தின் மேல ஒரு குற்றச்சாட்டை நேரடியாக வைத்திருக்கிறாரு. இப்ப உச்சநீதிமன்றம் இதை சுமோட்டாவாக எடுத்து இதை விசாரணை செய்து இவர் மேல நடவடிக்கை எடுக்குமா அப்படிங்கிற கேள்வி வருது. ஏன்னா நுபூர் சர்மா பேசியதற்காக, அதாவது என்ன இருக்கோ அதை தான் பேசினார் அவர். அப்படி பேசியதற்காக அந்த நுபூர் சர்மா மன்னிப்பு கேட்க வேண்டும், இன்னைக்கு வந்து ஒரு பெரிய கலவரத்தை உருவாகுவதற்கு காரணமாகிவிட்டார் அப்படி எனெல்லாம் இதே உச்சநீதிமன்றம் சொன்ன பொழுது, இன்னைக்கு உச்ச நீதிமன்றமே அரசியல் அமைப்பு சட்டத்தின் பிரகாரம் நடக்கவில்லை என்று ஓப்பனாக ஒரு குற்றச்சாட்டை வைத்து இன்னைக்கு உச்சநீதிமன்றத்தை இவ்வளவு தூரம் கிரிட்டிசைஸ் பண்ணி பேசுறாரு. இவர் மேல உச்சநீதிமன்றம் நடவடிக்கை எடுக்குமா? இது நம்மளுடைய உச்சநீதிமன்றத்திற்கு நாம் வைக்கக்கூடிய ஒரு கேள்வி. அதே நேரத்துல இப்ப நம்ம இன்னொரு விஷயத்தை நம்ம இதுல நினைவில் கொள்ளணும். ஷாபானு வழக்கு வந்தது. ஷாபானு வழக்குல இதே உச்சநீதிமன்றம் சட்டத்தின் அடிப்படையில ஒரு தீர்ப்பை கொடுத்தது. ஆனால் அந்த தீர்ப்பு எப்படி மாற்றப்பட்டது? இவர்கள் கொடுத்த அழுத்தத்தினால், இவர்கள் காங்கிரஸ் அரசாங்கத்திற்கு கொடுத்த அழுத்தத்தின் பேரில் அந்த வழக்கினுடைய தீர்ப்பே மாற்றப்பட்டது. அப்ப கான்ஸ்டிடியூஷனை யார் கையில் எடுத்து அன்கான்ஸ்டிடியூஷனலாக ஆக்கிறார்கள்? ஜிஹாதிகள் அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல தெரிஞ்சுக்கணுமா வேண்டாமா? அப்ப லவ் ஜிகாத் இந்த மாதிரியான மற்ற மற்ற ஜிகாதுகள் எல்லாம் இல்லை, அதெல்லாம் வந்து அவர் வந்து ரொம்ப க கடுமையாக சாடி இருக்கிறார் அப்படின்னு நம்ம அதில் பார்க்குறோம். அப்போ இங்கே நடந்து கொண்டிருக்கக்கூடிய கட்டாய மதமாற்றங்கள் இல்லை, இங்கே க நடந்து கொண்டிருக்கக்கூடிய கெமிக்கல் வார்ஃபேர், இப்போ டெல்லியில் நடந்த வார்ஃபேரை பார்த்தோம். டெல்லியில மட்டுமல்ல, டெல்லியில நடந்த அதே வார்ஃபேர் தான், கெமிக்கல் வார்ஃபேர் தான் உலகம் முழுவதும் வெவ்வேறு நாடுகளில் வெவ்வேறு காலகட்டங்களில் நடந்தக்கூடிய நிகழ்வுகளையும் பார்த்தோம். அப்போ அதெல்லாம் வந்து எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத அவர் சொல்லுவாரா அப்படிங்கிற கேள்வி நமக்கு அங்கே வருது. அதுக்கு அடுத்ததாக அவர் என்ன பேசுறார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, பத்து பர்சன்டேஜ் இன்னைக்கு ஆதரவு இருக்கிறார்கள், முப்பது பெர்சன்டேஜ் இன்னைக்கு நமக்கு எதிராக இருக்கிறார்கள், அறுபது பர்சன்டேஜ் இன்னைக்கு நியூட்ரலாக இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அறுபது பெர்சன்டேஜ் உள்ளவர்களிட அது வந்து அவர்களை மாற்ற வேண்டும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசியிருக்கிறார். இப்ப இந்த இடத்துல இந்துக்கள் ஒரு விஷயத்தை ரொம்ப தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது நடுநிலை என்று நாங்கள் சொல்லிக் கொள்ளக்கூடிய இந்துக்கள் இதை தெளிவாக புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு பத்து சதவீதம் மட்டுமே ஆதரவு இருக்கும் பொழுதே ஜிஹாது குறித்தும் மற்ற விஷயங்கள் குறித்தும் உச்சநீதிமன்றத்தையே கூட கடுமையாக சாடக்கூடிய அளவுக்கு இவர்களால் இன்னைக்கு பேசி ஒரு கூட்டத்தை தூண்டிவிடக்கூடிய அளவுக்கு இவர்களால் முடிகிறது அப்படின்னு சொன்னா, ஒருவேளை அந்த பத்து சதவீதம் என்பது இன்னும் கொஞ்சம் அதிகமானால் கூட நிலவரம் என்னவாகும் என்பதை இந்த அறுபது சதவீதம் நடுநிலை இந்துக்களாக இருக்கிறோம் என்று சொல்லக்கூடியவர்கள் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் இந்த இடத்துல. அடுத்ததாக நம்ம இதுல என்ன பார்க்கணும் அப்படின்னு சொன்னா, இப்ப ஏன் இது போன்ற பேச்சுக்கள் எல்லாம் இன்னைக்கு இது இவர் மட்டும் இன்னைக்கு இதை பத்தி பேசல. இப்ப நீங்க அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, இது ஏன் இப்ப இவ்வளவு தூரம் வந்து நம்ம பேசுறோம், இதை ஏன் நாம எடுத்து இன்னைக்கு நம்ம இங்க சொல்ல வேண்டிய காரணம் என்ன அப்படின்னு சொன்னா சில காரணங்களை நம்ம இந்த இடத்துல புரிஞ்சுக்கணும். இப்ப இந்த எஸ்ஐஆர் இப்ப நாடு முழுவதும் அமல்படுத்தி இதற்கான பணிகள் துரிதமாக நடந்து கொண்டிருக்கிறது. அப்ப இந்த பணிகள் துரிதமாக நடக்கும் பொழுதே இப்போ என்ன ஆயிருக்கு, பெங்கால்ல என்ன நம்ம பார்க்கிறோம் அப்படின்னு சொன்னா, சட்டவிரோதமாக குடியேறி இருந்த பல வங்கதேசத்தினர் இன்னைக்கு மூட்டை முடிச்சு கடத்திட்டு வெளியில போக வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாகி இருக்கிறது. இதே சமயத்துல இப்போ உத்தரப்பிரதேஷ் முதல்வர் யோகி அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னா, இது போல வந்து ஆஹ் இல்லீகல் இமிகிரேஷனாக இங்க வந்து இவங்க தங்கி இருக்கக்கூடிய இந்த குடியேற்றக்காரர்களை நம்ம கேம்பில் வைக்கணும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கார். கடுமையாக நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கார். இதனுடைய அடிப்படையில அச்சத்தின் காரணமாக இன்னைக்கு பலர் இந்த நாட்டை விட்டு வெளியேறக்கூடிய ஒரு சூழ்நிலை என்பது இங்கு உருவாகி இருக்கிறது. அப்படி உருவாகக்கூடிய ஒரு நேரத்துல தான் இந்த பேச்சை அவர் பேசுகிறார். ஏன்னா இப்ப இவங்கெல்லாம் இங்க இருக்கும் பொழுதுதான் இந்த கலவரங்களை ஏற்படுத்துறது ஈஸியா இருந்தது. இப்ப அதெல்லாம் இப்ப அங்கிருந்து இவங்க வெளியில போயிட்டாங்கன்னா இப்ப அதெல்லாம் முடியாது என்கிற பயமா என்று நமக்கு தெரியவில்லை. இதே நேரத்துல மம்தா பானர்ஜி பேசியதையும் நாம் இந்த இடத்துல பார்க்கணும். மம்தா பானர்ஜி என்ன பேசுறாங்க, என்னை சீண்டினால் நான் சும்மா இருக்க மாட்டேன், இந்த நாட்டையே உலுக்கி விடுவேன். எதுக்காக? சட்டவிரோதமாக குடியேறி தங்கியிருப்பவர்களை இந்த நாட்டை விட்டு வெளியேற்ற வேண்டும் என்பதை பேசியதற்காக அதற்கான ஒரு நடவடிக்கை எடுப்பது பொழுது அவர் பேசக்கூடிய பேச்சு என்ன என்பதை நாம் பார்க்கிறோம்.
இதே பேச்சு இன்னைக்கு எங்க எதிரொலிக்கிறது அப்படின்னு பார்த்தா, இதற்கிடையில இன்னொரு விஷயத்தையும் நம்ம பார்த்துட்டு அதுக்கு அடுத்தது போவோம். ராகுல் காந்தி என்ன பேசி கொண்டிருக்கிறார் எல்லா இடத்துகளிலும்? ஜென்சி போராட்டம் என்பது இந்தியாவில் ஏற்பட வேண்டும் என்று எங்க பார்த்தாலும் அவர் பேசி கொண்டிருக்கிறார். அப்ப இதே விஷயத்தை இன்னைக்கு தென்காசியில கடையநல்லூர்ல இருக்கக்கூடிய ஒரு இடத்துல தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தினுடைய ஒரு நிர்வாகி பேசுறார். என்ன பேசுறார்? இந்தியாவிலும் இதே போல ஜென்சி போராட்டம் வர வேண்டும், இந்த அரசாங்கம் தூக்கி எறியப்பட வேண்டும், எப்படி நேபாளம் வங்கதேசத்தில் நடந்ததோ அதே போல் இங்கும் நடக்க வேண்டும், அது இங்கே நடக்கும், அது நடக்கக்கூடிய நாள் வெகு தூரத்தில் இல்லை, இந்த அரசாங்கம் தூக்கி எறியப்படும் அப்படி என்றெல்லாம் அவர் இப்ப பேசுகிறார். அப்ப இது வெறுப்பு பேச்சா இல்லையா? அப்ப இந்த மாதிரி ஜென்சி கலவரத்தை நாங்கள் தூண்டுவோம், மம்தா பேசுவது, ராகுல் பேசுவது, இன்னைக்கு இங்கே டிஎம்எம்கே பேசுவது, இன்னைக்கு அந்த ஜமாயத் உலேமா இ ஹிந்தினுடைய தலைவர் பேசுவது, எல்லாத்தையும் சேர்த்து வச்சு பாருங்க. ஏற்கனவே இதே தமிழகத்துல தான் தேனியை சேர்ந்த உஸ்தாத் பீர் முகமது இந்தியாவின் மீது படையெடுக்க வேண்டும், இந்தியாவை இஸ்லாமிய நாடாக மாற்ற வேண்டும் என்று அதீசை கோட் செய்து பேசினார். ஏற்கனவே அசாரி என்பவரை இங்க வந்து ஆம்பூருக்கு அழைத்து வர திட்டமிட்டார்கள். இது எல்லாத்தையும் நீங்க வந்து பார்க்கணும். அந்த அசாரி யாரு? பாகிஸ்தானுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய ஒரு ஆள் என்பதையெல்லாம் விளக்கமாக நம்ம இதே ஸ்ரீ டிவியில பார்த்தோம். அப்ப இதனுடைய அடிப்படையில இன்னைக்கு நாடு முழுவதும் ஏதாவது ஒரு காரணத்தை வைத்து கொண்டு இந்த நாட்டுல ஒரு மிகப்பெரிய கலவரங்களை திட்டமிட வேண்டும். அப்படி திட்டமிட்டால் அது எந்த அளவுக்கு அதனுடைய வைப்ரேஷன் இது இருக்கும், எதிர்வினை இருக்கும், எப்படி அதை செயல்படுத்த முடியும். இன்னைக்கு டெல்லி பாம் பிளாஸ்ட் அதையும் நீங்க இப்ப இதோட சேர்த்து வச்சு பாருங்க அப்படின்னு சொல்லி ஒரு டெஸ்டிங், அதாவது இதெல்லாம் ஒரு பெரிய கலவரத்தையோ இல்லை மற்றதையோ தூண்டுவதற்கு முன்னாடி எல்லாத்தையும் செட் பண்ணணும் இல்லையா? செட் பண்ணி அதை எப்படி சரியா சக்சஸ்ஃபுல்லாக ஆகும், அதற்கு முன்னாடி அதனுடைய முன்னோட்டம் எப்படி இருக்கும் அப்படி என்பதை ஆழம் பார்ப்பதற்காக செய்யப்படுவது போன்று தோன்றுகிறது இந்த விஷயங்கள் எல்லாம். இதெல்லாம் தனித்தனி விஷயமாக இருந்தாலும் ஏதோ அவர் தனியா பேசினார், எப்பயும் அது மாதிரி தானே பேசக்கூடிய, அப்படி இதை தனித்தனியாக இதை பார்க்க முடியவில்லை. எல்லாருடைய கருத்துக்களும் ஒன்றே ஒரே விஷயத்தை மையப்படுத்தி பேசி கொண்டிருப்பதால நம்ம இதை வந்து சாதாரணமாக மத்திய அரசு எடுத்துக்கொள்ளக்கூடாது. இன்னைக்கு இவர் மேல நிச்சயமாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். இன்னைக்கு இந்த மாதிரி ஒரு ஒரு கூட்டத்தை வந்து ஒரு கலவரத்தை தூண்டிவிட தயாராக இருக்கக்கூடிய அளவில் இன்னைக்கு பேசுனது பேசப்பட்டிருப்பது இவர் மேல வழக்கு பதிய வேண்டும். அதே போல சுப்ரீம் கோர்ட்டும் இன்னைக்கு இதை வந்து ஒரு சுமோட்டாவாக எடுத்து இன்னைக்கு வந்து இதற்கு மேல வந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். மத்திய அரசு அதிக அளவில், ஏன்னா நம்ம அடிக்கடி நம்ம ஸ்ரீ டிவியில சொல்லி கொண்டிருக்கக்கூடிய விஷயம் இதுதான், இனி வந்து நாட்டில் எப்படியாவது நாட்டினுடைய ஸ்திரத்தன்மையை குலைப்பதற்காக இன்னைக்கு எல்லாரும் காத்து கொண்டிருக்கிறார்கள், அதற்கான வேலை அதற்கான நேரத்தை எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள் என்பது இதன் மூலமாக வெளிப்படையாகவே தெரிகிறது. அதனால இன்னும் கூட விழிப்போடவும் கண்காணிப்போடவும் இருக்க வேண்டும். இந்த மாதிரியான விஷயங்கள் வரும்பொழுது உடனடியாக நடவடிக்கை எடுத்து அது முளையிலேயே கிள்ளி எறியப்பட வேண்டும். இதுதான் நமக்கு மத்திய அரசிடம் உள்ள எதிர்பார்ப்பாக இருக்கிறது.